மீண்டும் delhi விசிட். களத்தில் அறிவாலயம். இன்னும் சில மாதங்கள் தான், மொத்தமும் காலி. கவுன்டவுன் ஸ்டார்ட். தமிழக அரசியலை புரட்டி போட தயாராகியுள்ளது அமலாக்கத்துறை. தொடர் ரெய்டுகள், விசாரணை என களமிறங்கி வேலை செய்து வருகிறது. அதிலும் ஆளும் கட்சியின் புள்ளிகள் கலக்கத்தில் இருக்கிறார்கள். senthilbalaji, Ponmudi, kathiranand எம்பி, தற்போது அனிதா ராதாகிருஷ்ணன் என வரிசையாக சிக்கி வருகிறார்கள். மேலும் சில மாதங்களில் யார் வேண்டுமானாலும் கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்களும் தெரிவித்திருக்கிறது. ஏழு சம்மன்களுக்கு ஆஜராகாமல் போக்கு காட்டி வந்த திமுக எம்பி கதிரானந்தை எட்டாவது சம்மனுக்கு ஆஜராக வைத்து கிடுக்குப்பிடி கேள்விகளால் திணறடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட அந்த விசாரணையால் கிறுகிறுத்துத்தான் போயிருக்கிறார் kathiranand. இதில் அவரை விட அதிகமாக படபடத்திருப்பது அவருடைய தந்தையும் திமுக பொதுச் செயலாளருமான duraimurugan தான். kathiranand திமுக பொதுச் செயலாளரின் மகன் மட்டுமல்ல, திமுகவின் சிட்டிங் எம்பி. அவர் மீது அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதையும் விசாரணை செய்ததையும் இதுவரையில் திமுக பேருக்கு கூட கண்டிக்கவில்லை. அமைச்சர்கள் பொன்முடி, செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை விசாரணை செய்தபோது கட்சியின் சீனியர் நிர்வாகிகளும் வழக்கறிஞர்களும் ஓடோடி சென்று அவர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள். ஆனால் கதிருக்கு ஆதரவாக ஒரு திமுக சீனியர் கூட அமலாக்கத்துறை அலுவலகத்தின் பக்கம் எட்டி பார்க்கவில்லை. இதில் கலங்கிவிட்ட duraimurugan, என் மகனை ஏன் கைவிடுகிறார்கள் என விரக்தியின் விளிம்புக்கே சென்று புலம்பி விட்டார் என்கிறார்கள் கோட்டூர்புரம் விசுவாசிகள். விசாரணைக்கு ஆஜராகச் சொல்லி சம்மன் வந்ததிலிருந்தே பெரியவரும் கதிரானந்தும் கலக்கமாகிவிட்டார்கள். அமலாக்கத்துறை விசாரணையில் உங்களை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் பதினொன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பணத்தை பதுக்கி வைத்திருந்ததாக பூஞ்சோலை சீனிவாசனே கூறியிருக்கிறார். அவருக்கு நீங்கள்தான் பணம் கொடுத்தீர்களா என விசாரணை அதிகாரிகள் நேரடியாகவே கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் திமுக பிரமுகர், என்னுடைய ஆதரவாளர், அதற்காக கைப்பற்றப்பட்ட பணம் என்னுடையது என்று சொல்லிவிட முடியாது, எனக்கும் அந்த பணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார் kathiranand. தொகுதிக்குள் வார்டு வாரியாக எவ்வளவு பணம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் குறிப்பிட்டு பணம் பெட்டி பெட்டியாக இருந்திருக்கிறது. தவிர உங்களுடைய அறக்கட்டளையில் பணிபுரியும் சீனிவாசனின் மைத்துனர் தாமோதரனின் குடோனில் இருந்துதான் அந்த பணம் பறிமுதலாகி இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா என அதிகாரிகள் கிடுக்குப்பிடி கேள்வியை கேட்கவும், தாமோதரன் என்னுடைய அறக்கட்டளையில் இருந்திருக்கலாம், சீனிவாசன் எங்களுடைய கட்சி பிரமுகர் என்பதால் அவருடைய சிபாரிசில் தாமோதரனை சேர்த்தேனே தவிர இந்த பண விவகாரத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார் கதிர். தொடர்ந்து விசாரித்த அதிகாரிகள் பூஞ்சோலை சீனிவாசனுக்கும் கதிரானந்துக்கும் இடையே நடந்த தொலைபேசி அழைப்புகளை குறிப்பிட்டு கேள்வி எழுப்பினர். எனக்கு ஞாபகம் இல்லை என மழுப்பலாகவே பதிலளித்தார் கதிர். கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரத்திற்கு மேலாக கதிரானந்தை விசாரித்திருக்கிறது அமலாக்கத்துறை.
அவ்வளவு மணி நேரம் விசாரணை நடந்தபோதும் ஒரு திமுக சீனியர் கூட அமலாக்கத்துறை அலுவலகத்தின் பக்கம் போகவில்லை. இது கூட பரவாயில்லை, கதிரானந்துக்காக வேலூரிலிருந்து ஒரு திமுக உறுப்பினர் கூட வரவில்லை. தனக்கு நெருக்கமான அரக்கோணம் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு போன் போட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டிருக்கிறார் துரை. கதிரானந்துக்கு ஏற்பட்ட நிலைமை கட்சி மேலிடத்தின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நடந்திருந்தால் அப்போதும் கூட இதே போல்தான் நடந்து கொண்டிருப்பார்களா? ஒட்டுமொத்த கட்சியும் களமிறங்கி இருக்க மாட்டார்களா என புலம்பியிருக்கிறார். இந்த நிலையில் delhi யில் மீண்டும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறார் பெரியவர். இந்த சந்திப்பு நடந்தால் கோபாலபுரம் நடத்தும் கூத்துகள், கமிஷன்கள் பற்றியெல்லாம் ஆதாரங்களோடு delhi யில் புட்டு புட்டு வைக்க ரெடியாகி இருக்கிறார். சின்னவர் மீது அதிருப்தியில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களும் சில அமைச்சர்களும் பெரியவருடன் delhi செல்ல திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது அறிவாலயம் தரப்பில் பெரும் அதிர்ச்சியையே ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசியலில் சில மாதங்களில் தமிழகத்தின் ஆளும் கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.